திக்கு மனமே போட்ட திட்டம் பாதம் தாளம் போட லைட்டா ஆசை கூட வாசம் கூடிட.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீன் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச ஒரு டீட்டெயிலாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் உங்கள் பிக்கை ஆட் பண்ணிட்டு வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து என்னன்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ வந்து பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க கிரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ணோம், எப்படி வந்து ப்ராஜெக்ட் ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ வந்திருக்கும். அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா அதனோட என்ட்ரன்ஸ் பேஜில் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலர் இமேஜ் லேயர், next scroll பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உள்ளே பார்த்தா இந்த மாதிரி கண்டினியூஸாக இமேஜ் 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 சொல்லிட்டு சம் லேயர்ஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எப்படி வந்து எடிட் பண்ணுற சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்றேன். ஸ்கிப் பண்ணால் பார்த்து மேக் வந்து பண்ணிங்க. இங்கே வந்து இருங்க மென்ஷன் பண்ணுங்க வேணாம். ஓகேங்களா? பிக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குரூப் லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த கீழே பாருங்கள் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிங்கன்னா உள்ள மாதிரி வந்து எந்த ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? இதில் ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த அதாவது சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ எந்த ஃபோல்டர் இருக்கோ அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? செலக்ட் வந்து கொடுத்துட்டு இந்த பிக் ஆட் பண்ண ஓகே, இந்த பிக் ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் ஒரு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணால் பிக்கு மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த பிக்கு கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் ரைட் சைட் டவுன் எஃபர்ட் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபர்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு அதான் இங்கே இருக்கு பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் இருக்கும் பாருங்கள் சர்ச் ஐக்கான், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு அது வந்து TILESன்னு சர்ச் பண்ணிங்கன்னா டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா டாப்பில் வந்து ரிசல்ட் வரும். கிளிக் வந்து கொடுத்துட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிடுங்க. ஓகேங்களா? போயிட்டு இப்போ இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ஷேப்புக்கு எடுத்து வந்துட்டு எண்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இமேஜ் கிளிக் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு எண்டில் இருக்கட்டும், இவங்க ஃப்ரண்ட்டில் வந்து போகாதீங்க. ஓகேங்களா? எண்டில் போயிட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃபேஸ் வந்து எங்கே எந்த இடத்துல ஷோ ஆகணுமோ கரெக்டாக வந்து அலைன் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோ. ஓகேங்களா? நான் வந்து எனக்கு எந்த அளவுக்கு ஓகே தங்க நீங்கள் ரொம்ப ஜூம் பண்ணி கண்ணு மட்டும் ஐ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு செட் பண்ணலாம். இல்லை ஹியரு எது ஃபோக்கஸ் பண்ணி செட் பண்ணலாம் செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணிட்டு பேக் வந்து பாருங்கள், உங்களுக்கான ப்ளே வாசலில் வந்து கரெக்டாக வந்து அந்த விஷுவல் வந்து ப்ளே ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த க்ரீன் கலரில் எங்கெல்லாம் இருக்குது பாருங்கள் லேயர், இதில் வந்து எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணோம். பண்ணிவிட்டு நம்ம ரீப்ளேஸ் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? இங்கே இருக்கிற எல்லா லேயருமே அப்படி தான் ரீப்ளேஸ் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க.
பேக் வந்துட்டு ரீசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணோம். அது கீழே பாருங்கள் கிரீன் கலர் பர்சன்ட் போட்டு சர்க்கிள் கிளிக் வந்து கொடுத்துட்டு பார்த்தா சம் ரேஷியோவில் பார்த்தா 4:5 ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து கொடுத்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? Next right side download plus அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து உங்கள் கிட்ட இருக்க பாருங்கள் பிக்கு, எல்லா பிக்கும் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுக்கு நம்ம வந்து லைனாக வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணலாம். இல்லை ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்கை கூட ஆட் பண்ணி ரீசைஸ் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணால் பிக்கு மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பிக்கு ஆட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பிக்கு கிளிக் பண்ணிட்டு அவுட்டரில் பார்த்தா இங்கே இருக்கு பாருங்கள் சைடில் பிளாக், அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் 3 டாட் கிளிக் வந்து கொடுத்துட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணால் மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஏறாக்கான பட்டன் கிளிக் வந்து கொடுத்துட்டு தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து டிலீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நியூ ஒரு இமேஜ் ஆட் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட் பண்ணி இமேஜ் வந்து ரீசைஸ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இமேஜ்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்களே அதை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபோல்டர் நேம் இருக்கும் கிளிக் வந்து கொடுத்துட்டு அலைட் மோஷன் ஃபோட்டோ சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ண பிக்கை செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயர்லேயும் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சுக்கோங்களா. இது மாதிரி எடிட் வந்து பண்ணி முடிக்க சொல்ல லாஸ்ட்லிங்க வந்து செக் வந்து பண்ணி பாருங்க. இது மாதிரி இந்த லேயர் வந்து கட் ஆகும். ஓகேங்களா? கம்பல்சரி கட் ஆகும். லாஸ்ட்டு எடிட் வந்து பண்ணிலாம் முடிச்சிடும். எல்லா பிக் ரீசைஸ் பண்ணி முடிச்சோடனே ரீப்ளேஸ் பண்ணி முடிச்சோடனே இந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு இந்த எக்ஸ்பேண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏறக்கான பட்டன் இருக்கும். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து இது ஆன் பண்ணிங்க. கேமரா ஆப்ஷனும் இங்கே 2 ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு கேமரா ஃபோக்கஸ் வந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப் ஏறக்கான பட்டனும் கிளிக் வந்து கொடுத்துட்டு வீடியோ ஆப்ஷன் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சா லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.